அனுமதி இல்லாத பகுதிகளில் வாகனங்கள் நிறுத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும், ஏ எஸ் பி எச்சரிக்கை. ஓசூர் மாநகராட்சி சாலையை ஆக்கிரமித்து நிறுத்தும் விதி மீறும் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும், ஏ எஸ் பி அக்ஷயா அனில் வகரே எச்சரிக்கை விடுத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகரின் பேருந்து நிலையம் முன்பு அமைந்துள்ள பூ மார்க்கெட் பேருந்து நிலையத்தின் உட்பகுதி, பேருந்து நிலையம் வெளியில் கண்காணிப்பு கேமராக்கள் உள்ள பகுதிகளில் முழுவதும் எம்ஜி ரோடு, நேதாஜி ரோடு பகுதிகளில் சாலைகளில் கடைகள் முன்பு வாகனங்களை நிறுத்திவிட்டு செல்கின்றார்கள். இதனால் ஓசூர் மாநகர பகுதியில் நடைபாதையை பயன்படுத்தக்கூடிய பொதுமக்கள் சாலையின் நடுவில் செல்கின்றார்கள். இதனால் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். பெரும்பாலும் சாலையின் ஓரம் நிறுத்தப்படுகின்ற வாகனங்கள் அனைத்தும் கடைகளுக்கு வரும் வாடிக்கையாளர்களின் வாகனங்கள் கிடையாது. இந்த வாகனங்கள் அனைத்தும் ஓசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து இருசக்கர வாகனங்களில் நகர பகுதிகளுக்கு வந்து பணிகளுக்கு செல்லக்கூடியவர்கள்தான் வாகனங்கள் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் இருசக்கர வாகன ஓட்டிகள் அனுமதி பெற்ற வாகனங்கள் நிறுத்தும் இடங்களில் நிறுத்தாமல் கேமராக்கள் உள்ள பகுதிகளில் நிறுத்திவிட்டு செல்வது வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இது ஓசூர் மாநகர போக்குவரத்து காவல்துறையின் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு ஓசூர் பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் மூலம் பயணிக்கும் பயணம் செய்த பிறகு அந்த பகுதிகளில் பயணி செய்யக்கூடிய பயணியாளர்களின் வாகனங்களை இனிவரும் காலங்களில் இது போன்ற சாலை ஓரங்களில் போக்குவரத்து காவல் விதிமுறைகளை மீறி நிறுத்தினால் அனைத்து வாகனங்களையும் பறிமுதல் செய்து காவல் நிலையத்தில் போக்குவரத்து காவல் சட்டத்தின் மூலம் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என ஏ எஸ் பி அக்ஷயா அனில் வகரே எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக ஓசூர் மாநகரின் அனைத்து தேசிய நெடுஞ்சாலையின் ஓரத்தில் பொதுமக்கள் பயன்படுத்தும் நடைபாதையை இருசக்கர வாகனங்கள் ஓட்டிகள் தங்களது இருசக்கர வாகனங்களை வரிசையாக நிறுத்திவிட்டு சென்று விடுகிறார்கள். மேலும் அப்பகுதியில் நடைபாதையை உபயோகிக்கும் பொதுமக்களுக்கு மிகவும் இடையூறாக உள்ளது. ஆகவே இனி வரும் காலங்களில் ஓசூர் மாநகர போக்குவரத்து காவல்துறையினருக்கு இது போன்ற போக்குவரத்து இடையூறுகளுக்கு இல்லாமல் இடமளிக்காமல் ஓசூர் மாநகர போக்குவரத்து காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என ஓசூர் மாநகர போக்குவரத்து காவல்துறையின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.